ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி இருபத்தி எட்டு. ஓம் கர்ம யுக்தோப்ய கர்மக்ருதே நமக. செயல்களை புரிபவராக காணப்படினும் செயல் புரியாதவராக இருப்பவருக்கு நமஸ்காரம். பாபா முற்றும் துறந்த பகீர். அவருக்கு எதுவும் வேண்டியது இல்லை. ஆகையால் எதை நாடியும் செயல்பட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆயினும் பல சந்தர்ப்பங்களில் தம்மை அண்டிய பக்தர்களின் நலனுக்காக பாபா ஏதேதோ செயல்களில் ஈடுபடுகிறார். கோதுமையை மாவாக அரைக்கிறார், கண்டியில் உணவை சமைக்கிறார், செடிகள் நடுகிறார், நீர்ப்பாய்ச்சி வளம் பெற செய்கிறார். ஆனால் அவர் பௌதீக ரீதியாக ஆற்றிய எந்த செயலிலும் அவருடைய அந்தராத்மா சம்பந்தப்படாமலேயே இருந்தது. இதை நிஷ்காமிய கர்மா, அதாவது பிரதிபலன் எதிர்பாராத ஒரு செயல் என கூறலாம். அப்படி பிரதிபலன் எதிர்பாராமல் அந்தராத்மா சம்பந்தப்படாமல் செயலாற்றுவதை செயல்களை புரியாதவர் எனவும் கூறலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.